சாய்ராம் வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி பௌர்ணமி தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லோரும் அந்த பௌர்ணமி பூஜையை கலந்து கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு அந்த பௌர்ணமி பூஜை தொடரும். சாய்ராம். எப்பயும் போல் ஆரத்தி, அன்ன உதி அபிஷேகம், அதுக்கப்புறமா சிறப்பு அன்னதானத்தோடு இந்த பௌர்ணமி பூஜை நடைபெறும். சாய்ராம். அனைவரும் மாலை ஆறு மணிக்கு நம்ம ஆன்மீக சாய் சேனலில் லைவில் வரும், பார்த்துக்கங்க. சாய்ராம். சாய்ராம். அதே போல் நேற்று ஒரு சம்பவம் நடந்தது, அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம நேற்று வியாழக்கிழமை மதியான ஆரத்தி முடிஞ்சிட்டு நம்ம அன்னதானம் பட செய்வதற்காக நான் வீட்டுக்கு போவேன். அதனால் ஒரு மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். ஒரு மணி ஒன்றரை மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். அப்படி உட்காந்துருக்கும் போது சில நேரங்களில் நான் சச்சரிதம் படிப்பேன் எப்பயுமே. ஏன்னா அமைதியாக ஆள் ஆள் யாரும் வரலைன்னா சச்சரிதம் உட்காந்து படிச்சுன்னு இருப்பேன். ஏன்னா படிக்கிறதுக்கு நேரம் எனக்கு கோயிலில் வந்தால் தான் கிடைக்கும். அப்போ நான் அதுமாதிரி படிச்சுக்கின்னு இருந்தேன். ஒரு அத்தியாயம் வந்தது. அது எந்த அத்தியாயன்றதை நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் சொல்ல போகிறதில்ல. ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னுவார். உடம்பு சரியில்லைன்னொன்னே நேராக பாபா கிட்டே போவார். பாபா எனக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே அவர் என்ன பண்ணுவார், பாபா வீட்டுக்கு போ, தயிர் சாதம் இருக்கும் வீட்டில், தயிர் சாதம் இருக்கும், அதை எடுத்துக்கு நேராக கோயிலுக்கு போ, அங்கே கருப்பு கலர் நாய் ஒன்று வரும், அதுக்கு சோறு போடு, உனக்கு சரியாயிடும்னுவார். அந்த அத்தியாயத்தை தான் நான் படித்து முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு சரி நம்ம கோயிலை பூட்டலான்னு அப்படி பூட்ட போகும்போது சாய்ராம் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அது என்னன்னு இப்போ பாருங்களேன். நான் கோயிலை பூட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த அத்தியாயம் படித்து முடிச்சுட்டு எல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ஒரு நாய், கருப்பு கலர் நாய். இது வரைக்கும் நான் அந்த நம்ம கோயில் பக்கத்தில் நான் பார்த்ததில்ல. நேராக வந்து கரெக்டாக நம்ம கோயில் வாசலில் நிற்கிது. என்னடா அது கோயில் வாசலில் நிற்கிதுன்னு யோசனை பண்ணும்போது அது பசின்னு கேட்குற மாதிரி நிற்கிது மதியான நேரத்தில். நம்ம அப்பாவுக்கு எப்பயும் பிரசாதம் பண்ணியிருப்போம்ல, அதனால் அதை எடுத்து போய் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொடுத்தோம். ஆனால் அது தனியாக வந்திருக்குன்னு பார்த்தா தனியாக வரல, அது ரெண்டு குட்டிகளை கூப்பிட்டுன்னு வந்திருக்கு. உடனே என்ன பண்ணேன், நம்ம பிரசாதம் எடுத்து போய் வச்சு நம்ம கோயிலில் இருக்கிற பிஸ்கெட்டை அதுக்கு உடச்சி கொடுத்தேன். அது எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபா நான் சச்சரிதம் படிக்கிறதுக்கும் கருப்பு நாய் வந்து நிற்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த ரெண்டு குட்டிகளுக்கு பிஸ்கெட்டு உடச்சி போட்டு அதுங்களுக்கு தண்ணி கொடுத்து அந்த கருப்பு நாய் போட்டு சாப்பிட்டோன்னே தன்னால் போயிடுச்சு சார். நான் பூட்டிட்டு போகிறதுக்குள்ளேயே அந்த நாய்ங்க உடனே காணா போச்சு. எங்கே போச்சுன்னே தெரில. குட்டிங்களும் சரி, அந்த அந்த பெரிய நாயும் சரி, எங்கே போச்சுன்னே தெரில. பாபா இதுதான் சார், நம்ம நம்ம என்ன பண்ணுறோன்றதை உத் உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறார். இங்கே போ, உனக்கு சாப்பாடு கிடைக்குன்னு அந்த விலங்குக்கு சொல்லியிருப்பார். இந்த இடத்துக்கு போனால் உனக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு. அதனால தான் நம்ம கோயில் வாசலில் வந்து நின்னோடனே நானும் கரெக்டாக வந்து வெளியே பார்க்குறேன், நின்றுன்னு இருக்குது. அதுக்கு உடனே நம்ம கோயிலில் இருக்கிற பிஸ்கெட்டை போட்டு அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டு போச்சு. உண்மையிலே நான் படித்த அந்த அத்தியாயம் எந்த அத்தியாயம் மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம்.